ஆனா அவரோட அந்தரங்கத்தை பத்தி பேசுறதுக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே இல்லையே சார்.
5 கோடி ரூபாய்க்கு பங்களா வாங்கி கொடுத்துருக்கீங்களா இல்லையா? விஷாலிக்கு யார் விஷாலி விசாரிச்சுக்குங்க. ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர், பெரிய பாடலாசிரியர். அவருடைய மகள் அந்த அம்மா அமெரிக்காவிலிருந்து வந்து ஆழ்வார்பேட்டையில 5 கோடி ரூபாய்க்கு பங்களா, ஈசிஆர்ல ஒரு பங்களா இருந்தது, அங்கிருந்து மாத்தி எங்க ஆழ்வார்பேட்டை பங்களா. இளையராஜா போறாரா வள்ளியா விசாரிங்க. கூலி படம், ரஜினி நடிச்ச படம், அதுல பழைய பாட்டை லோகேஷ் கனகராஜ் போடுறாரு. அதுக்கே வக்கீல் நோட்டீஸ் விடுற?
அவரு இசையமைச்ச பாடல் சார்.
நீ அது பணம் வாங்கினியா வாங்கலையா? பணம் வாங்கலையா? பிரசாத் ஸ்டுடியோல வாடகைக்கு குடியிருக்காரு, அதை காலி பண்ண முடியாது நீதிமன்றத்துக்கு போற. அப்போ இவரு உண்மையாகவே இசை ஞானியா, vairamuthu சொன்னதை போல அஞ்ஞானியா? சவுக்கு சங்கர ஆபீஸ் உடைக்கிற மாதிரி நீதிமன்ற ஆணை வாங்கி உடைச்சு அவருடைய இசைக்கருவிகளை பூரா காம்பவுண்டு வெளியே போறார். பாவலர் வரதராஜனுடைய மகன் ஸ்டாலின் செத்து போயிட்டான், மருந்துவா காசு இல்ல, விசாரி, நான் போய் சொன்னா வழக்க போடியா, அவன் செத்தானா சாகலையான்னு. உன்னுடைய மகன்கள் எல்லாம் இசை மேதையாக்கி இருக்க. வண்ண பாவலர் வரதராஜ பையன் என்ன ஆடா, ஸ்டாலின் மரணம் அடைஞ்சிட்டான். கோடிகளை குவிக்கக்கூடிய இளையராஜா நல்ல மனிதனா? இதுதான் என்னுடைய கேள்வி. அந்த புறம் அசிங்கமானது, அந்த புறம் அசிங்கமானது. பொது வெளியில் வந்ததற்கு பிறகு விமர்சனத்தை வைக்கிறேன், அது யாராக இருந்தாலும் சரி.
BBT cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட tamila tamila pandian sir தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க வந்து காட்ட சாட்டமா வந்து ஒரு விஷயம் பேசிட்டீங்க, இளையராஜா அவர்களோட அந்தரங்கம் ரொம்ப அசிங்கமானது அப்படின்னுட்டுன்னு. ஆனா அதுக்காக பல விமர்சனங்கள் வந்துட்டு தான் சார் இருக்கு. அதுல முக்கியமா வந்து அவர் பேர்ல எந்த ஒரு தப்பான விமர்சனமும் வரலையே சார். அவர் வந்து இத்தனை வருஷமா ஃபீல்ட்ல இருக்கார், மோர் தென் 4 ஜென்ரேஷன்ஸ் அவர் இந்த ஃபீல்ட்ல இருக்காரு. அவரோட பாட்டு இன்னைக்குமே ரசிக்கப்படுது. ராயல்டி அவர் மட்டும் வாங்கல சார். இப்ப இருக்கிற இப்போ வர அத்தனை வந்து மியூசிக் டைரக்டர்ஸ் முதற்கொண்டு எல்லாருமே தான் சார் ராயல்ட்டிலாம் வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி பேசப்படுது. இன்னொன்று அவரோட அந்தரங்கத்தை பத்தி பேசுறதுக்கு யாருக்குமே எந்த ஒரு ரைட்ஸுமே கிடையாது இல்லை சார். வெளிப்படையில அவர் இருக்காரு, அவர் வந்து வேலை பண்றாரு, அவரோட மியூசிக் போடுறாரு, அதை பத்தி இப்ப பிரச்சனை வருதா, அந்த மியூசிக் போடுறதை பத்தி இருக்கட்டும். ஆனா அவரோட அந்தரங்கத்தை பத்தி பேசுறதுக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே இல்லையே சார்.
இல்லம்மா, அவரு புதுவெளிக்கு வந்த பிறகு புதுவெளியில் புது சமூகம் அவரை விமர்சிக்கத்தான் செய்யும். ஏன்னா பாடல்கள், இசை, இது ரெண்டுமே ஒரு படத்துக்கு முக்கியமானது. ஆனால் இரண்டு பேருமே தயாரிப்பாளர்கிட்ட அவருடைய உழைப்புக்கான ஊதியத்தை வாங்கிடுறாங்க. ஊதியத்தை வாங்கிய பிறகு அந்த உழைப்புக்கு உரிமை கொண்டாடுவது தப்பு. நீங்கள் ஒரு வேலை செஞ்சு கொடுக்குறீங்க, அதுக்கு உங்களுக்கு கூலியை கொடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு. பொருள் யாருக்கு சொந்தமானதுன்னா அந்த முதலை, அதாவது ப்ரொடியூசருக்கு சொந்தமானது. கொத்தனார் வீடு கட்டுறாரு, வீடு கூலி வாங்கிட்டு போயிடுறாரு. போன பிறகு கிரை போய் நான் ஒரு வாரம் குடியிருந்துட்டு போகிறேன், நான் தான் கட்டினேன், செங்கல் என்றது நான் தான் சுமந்தேன், இந்த காரை நான் தான் போட்டேன், மணல் நான் தான் சலித்தேன், உரிமை கொண்டாட முடியுமா? முடியாது. ஆனால் இளையராஜாவை பொறுத்தவரை பிரசாத் ஸ்டுடியோவில் வாடகைக்கு குடியிருக்கார். அதை காலி பண்ண முடியாது, நீதிமன்றத்துக்கு போகிறார். அப்போது இவர் உண்மையாகவே இசை ஞானியா, vairamuthu சொன்னதை போல அஞ்ஞானியா? நீங்கள் பிரசாத் ஸ்டுடியோவில் 25 வருஷமாக இருக்கார். வாடகை அதிகமாக கொடுத்தா விட போகிறாங்க. வாடகை கொடுக்கத்தானே பில்டிங் வச்சுருக்காங்க. வீட்டு உரிமையாளர் குடியிருந்துட்டு மீதி என்ன பண்ணுவான்? வாடகை விடுவான். அவன் எதிர்பார்த்த வாடகையை கொடுத்தா வாடகை கொடுப்பான். எதிர்பார்க்காத வாடகையை நான் 25 வருஷம் ஊதி கொடுத்த வாடகையை இப்போ கொடுப்பேன்னா விலைவாசி 25 வருஷம் அப்படியாவா இருக்குது? அப்போது விலைவாசி ஏறிட்டு தான் இருக்குது. அதனால் பிரசாத் ஸ்டுடியோவில் நீ காலி பண்ணுன்ட்டாங்க. நான் காலி பண்ண முடியாது, கோர்ட்டுக்கு போகிறார். நீதிமன்றம் சொல்லுது காலி பண்ணிடு, 6 மாதம் டைம் எடுத்துக்க, நீ 6 மாதம் கழித்து காலி பண்ணிடு. இது நியாயமா நேர்மையா? நீதிமன்றமே சொன்ன பிறகும் காலி செய்ய மறுக்கிறார். அப்போ என்ன பண்ணுமா? இப்போ சவுக்கு சங்கரை ஆஃபீஸை உடைக்கிற மாதிரி நீதிமன்ற ஆணை வாங்கி உடைச்சி அவருடைய இசைக்கருவிகளை பூரா காம்பவுண்டு வெளியே தூக்கி போடுறோம். இது தேவையா? நீ ஒரு உண்மையாகவே இசை கலைஞனாக இருந்தால் பிரசாத் ஸ்டுடியோவில் பேசி ஒரு 6 மாதம் 1 வருஷம் டைம் வாங்கி வாடகை அதிகமாக கொடுத்து 2 நாட்டு பிரச்சனையை பேசி முடிச்சுக்கிறான். 2 நாடுகள் இப்போ அவர் ரஷ்யாவில் சண்டை நடக்குது, உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் 2 பக்கமும் பல ஆயிரம் உயிர் போயிருக்கு. 2 பேரும் பேசி முடிக்க மாட்டானா?
முடிக்கலையே.
முடிச்சிருவான்.
எப்போ?
ஈரான் ஈராக் சண்டை நடந்து என்னாச்சு? முடிஞ்சு போச்சு. உலகத்தை இந்தியா பாகிஸ்தான் சண்டை பேச்சுவார்த்தை முடிஞ்சு போச்சு. ஆனால் இளையராஜா பிரசாத் ஸ்டுடியோ சண்டை முடியாமல் இசைக்கருவிகளை தூக்கி எங்கே தெருவில் போட்டான். அப்போது இது யாருக்கு அவமானம்?
இப்போ இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் ஏன் சிந்திக்க மறுக்கிறார்? இதுதான் புகார். ரெண்டாவது, அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜெகத் கஸ்பாரோடு சேர்ந்து, தமிழ் மையம் ஜெகத் கஸ்பாரோடு சேர்ந்து நீங்கள் ஹங்கேரி புடாபெஸ்டில்
ம்.
150 இசைக்கலைஞர்கள் இசை மீட்க இவர் சிம்போனியை பாடுறார்.
ம்.
என்ன
ம்.
தேவாரம் பாடல்களை பாடுறாரு.
ஆமா.
இதை ரெக்கார்டு பண்ணுறதுக்கு எங்கே போகிறாரு? தன்னுடைய மகன் யுவன் சங்கரோட 2000 அமெரிக்கா போய் நியூயார்க்கில் சோனியினுடைய ரெக்கார்டிங் சார்ஜில் ரெக்கார்டு பண்ணுறாங்க. பல கோடி ரூபாய் செலவு பண்ணுறாங்க. செலவு பண்ணி இது யாருக்கு உரிமை? ப்ரொடியூசருக்கு பாதி, பாடியவருக்கு பாதி.
ம்.
சம்பளம் வாங்கலை, ரைட்டு, நீயே பாதி. அடுத்து என்ன நடந்ததுன்னா, இவரே எல்லாத்துக்கும் விற்றுவிட்டார். ப்ரொடியூசருக்கு கேட்காமல்.
எதுவுமே ம்.
நீங்கள் ஐங்கரன் இன்டர்நேஷ்னல்னு ஒரு இலங்கை தமிழருடைய கம்பெனி, ஒரு சினிமா கம்பெனி, அதுக்கு கேரளாவை சேர்ந்த ஒரு கம்பெனிக்கும் விற்றுவிட்டார். அப்போது கஸ்பாரு, ஏங்க நான் தாங்க பணம் போட்டேன், நீங்கள் இப்படி விற்று விட்டீங்களே, பாடியது நான், எனக்கு தான் உரிமை இருக்குன்னு விற்றுட்டார். அவர் கோர்ட்டுக்கெல்லாம் போகலை, ஜெகத் கஸ்பார் கோர்ட்டுக்கெல்லாம் போகலை, அந்த ப்ராஜெக்டை நிறுத்திட்டார்.
ம்.
அப்படி அது உண்மையாகவே அந்த ப்ராஜெக்ட் இரண்டு பேரும் ஒத்துழைப்போடு நடந்திருந்தால் தமிழர்களுடைய உலகத்தில் 10 கோடி தமிழர்கள் வீடுகளிலும் தேவாரம், திருவாசகம், திருக்குறள் எல்லாம் ஒழிச்சிருக்கும்.
தேவாரமும் எல்லாம் ஒழிச்சு.
அப்போது நீ உண்மையாகவே மக்கள் கலைஞனா இல்லை நோட்டுக்கட்டினுடைய கலைஞனா? நீங்கள் கண்ணதாசன் பாடினார், பட்டுக்கோட்டை பாடினார், யாரும் நீங்கள் உரிமை கொண்டாடவே இல்லையே. யார் அது? மக்களுக்கு போய் சேர்த்துப்பியா? மக்களை எடுத்துக்கிட்டோம். இப்படித்தான் பட்டுக்கோட்டை பாட்டுகளும் கண்ணதாசன் பாட்டுகளும் MS Viswanathan, S Bala, SP அப்படி பல பேருடைய தெருவில் பாடிட்டு போகிறான் மக்கள். டேய் பின்னாடி காசு விடு, நீ பாடாத, எனக்கு ராயல்ட்டி கொடு, அப்படி யாரும் கேட்கலையே. கல்யாண வீடு, கச்சேரி வீடு, தெரு எல்லா ஊரும் பாடுது. பல ஒரே நேரத்தில் பல லட்சம் பாட்டுகள் ஏதோ ஒரு மூலையில் உலகத்தில் பாடிட்டே இருக்கு. யாரும் அதுக்கு உரிமை கோரலை. மக்கள் தானே பாடுறான், மக்கள் தானே கேட்குறான்.
ம்.
அப்போ நீ மக்கள் கவிஞனா இல்லையா? உனக்கு மக்கள் மீது எந்த விதமான பற்று பாசம் இருந்தால் நீ உரிமை கோரி இருக்க மாட்டேன்.
சார், இப்போ இவங்க 2 பேருக்குமே வந்து ரொம்ப வருஷமாவே இந்த பிரச்சனை இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவங்க 2 பேருமே சேர்ந்து ஒர்க் பண்ணியே கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேல ஆகுது, 25 வருஷத்துக்கு மேல ஆகுது அப்படின்னு சொல்றாங்க சார். அப்படி இருக்கும்போது இப்போ திடீர்னு பூதாகரமா இந்த பிரச்சனை வந்து வெடிக்கிறதுக்கான காரணம் ஏதாவது அரசியல் பின்னணி இருக்குமா?
அரசியலும் இல்லை, பின்னணியும் இல்லைம்மா. நீங்கள் இப்போ ஒரு கூலி படம், ரஜினி நடித்த படம், அதுல பழைய பாட்டை லோகேஷ் கனகராஜ் போடுறாரு. அதுக்கே வக்கீல் நோட்டீஸ் விடுற?
அவரு இசையமைச்ச பாடல் சார்.
நீ அது பணம் வாங்கினியா வாங்கலையா? பணம் வாங்கலையா? பணம் வாங்கினீங்களா வாங்கலையா? 5 கோடி ரூபாய்க்கு பங்களா வாங்கி கொடுத்துருக்கீங்களா இல்லையா? விஷாலிக்கு யார் விஷாலி விசாரிச்சுக்குங்க. ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர், பெரிய பாடலாசிரியர், பெரிய பாடலாசிரியர். அவருடைய மகள் அந்த அம்மா அமெரிக்காவிலேருந்து வந்து எங்க ஆழ்வார்பேட்டையில் 5 கோடி ரூபாய்க்கு பங்களா, ஈசிஆரில் ஒரு பங்களா இருந்தது. அங்கிருந்து மாற்றி இப்போ எங்க ஆழ்வார்பேட்டை பங்களா. இளையராஜா போராடா வள்ளியா விசாரிங்க. இவரை பொறுத்தவரை இவர் ஒரு மக்கள் கவிஞராக இல்லை. பட்டுக்கோட்டையை பாராட்டுவதைப் போல, கண்ணதாசனை பாராட்டுவதைப் போல இவரை மக்கள் கவிஞனா இல்லை. அந்த மக்கள் ஊர்லேருந்து வர்றான். இது பண்ணைபுரத்தில் எத்தனை பள்ளிக்கூடம் இருக்கு, எத்தனை கல்லூரி இருக்கு, எத்தனை மருத்துவமனை இருக்கு, பல கோடி. விஷாலிக்கு வீடு வாங்கி கொடுக்குற அளவுக்கு ஏன் ஏழை எளிய மக்கள் உன்னுடைய இசையை ரசிக்கலையா? உங்க அண்ணனுடைய மகன் ஸ்டாலின் உனக்கு கரம் பிடித்து இசையை கற்றுக் கொடுத்தவனுடைய பையன் சோறு இல்லாம தெருவில் செத்து போயிட்டான். ஸ்டாலின் பாவலர் வரதராஜனுடைய மகன் ஸ்டாலின் செத்து போயிட்டான். மருந்துவா காசு இல்லை. விசாரி, நான் போய் சொன்னா வழக்க போடியா, அவன் செத்தானா சாகலையான்னு. ஏன் உன்னுடைய பசங்க பையனை உன்னுடைய மகன்கள் எல்லாம் இசை மேதையாக்கி இருக்க. உங்க அண்ணன் பாவலர் வரதராஜ பையன் என்ன ஆனா, என்ன ஆனா? ஸ்டாலின் பேர். நான் மாத்தி லெனின்னு சொல்லியிருக்கேன். ஸ்டாலின் மரணம் அடைஞ்சிட்டான். அதாவது ஒரு இசைக்குழு வச்சிருந்தான், இளைய கங்கை இசைக்குழு. இளையனா இளையராஜா, கங்கை அமரன் இசைக்குழு வச்சிருந்தான்.
கங்கையம்
அவனை நீ உன்னுடைய இசை ஞானத்தை அவன் பயன்படுத்தி கொள்ள ஏன் உரிமை கொடுக்கல? ஒரு படத்தை, டேய் இந்த படத்தை நீ எனக்கு உனக்கு வந்த படத்தை வச்சுக்கடா, 50 லட்சம் அவன் சம்பளம் வாங்கடான்னா அவனும் இந்த கோடம்பாக்கத்தில் ஒரு பெரிய இசை மேஸ்டோவா இருப்பானே. உங்க அண்ணன் தானே. நீங்க அவன் தான் செங்கொடியை பிடிச்சிட்டு தெரு தெருவா கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கொள்கை விதைச்சவன். அவனுக்கு இப்ப அடையாளமே இல்லையே. இளையராஜாவுக்கு யுவன் சங்கர் ராஜா இருக்கார், கங்கை அமரனுக்கு அந்த டைரக்டர் என்ன பேரு,
வெங்கட் பிரபு.
வெங்கட் பிரபு இருக்காரு. பாஸ்கர பையன் எங்க? நான் நேரடியாக கேட்கிறேன். பாவலர் வரதராஜன் பையன் எங்க? 2 பேரும் தம்பி உடையான் படைக்கு அஞ்சான், சொறிக்கு அஞ்சான், சிறகுக்கு அஞ்சான். எங்கே அவங்க அண்ணன்? நான் பொது வெளியில தான் கேட்கிறேன். அண்ணன் பையன் எங்க? ஸ்டாலின் எங்கே? பதில் சொல்ல முடியுமா? அப்போ கோடிகளை குவிக்கக்கூடிய இளையராஜா நல்ல மனிதனா? இதுதான் என்னுடைய கேள்வி. உன்னுடைய ஊர்ல இருந்து எத்தனை பேர் பட்டதாரி ஆயிருக்கான்? எத்தனை பேர் குரூப் 1 குரூப் 2 ஆயிருக்கான்? இந்த யாரு அண்ணாதிமுக எம்ஜிஆருடைய பெருந்தொண்டை சைதை துரைசாமி எத்தனை பேர் ஐஏஎஸ் ஆக்கி விட்டுருக்காரு? உன்னால ஆக்க முடியாதா? எத்தனை கோடி கோடி கோடி, எத்தனை கோடி உன்னுடைய ஊர்ல ஒரு பண்ணைபுரத்துல இருந்து எத்தனை பேர் பெரிய வழக்கறிஞரா இருக்கா, எத்தனை பேர் பொறியாளரா இருக்கான், எத்தனை பேர் டாக்டரா இருக்கான் சொல்லு. அப்போ அந்த புறம் அசிங்கமானது, அந்த புறம் அசிங்கமானது. பொது வெளியில் வந்ததற்கு பிறகு நான் இந்த விமர்சனத்தை வைக்கிறேன். அது யாராக இருந்தாலும் சரி, மக்களுக்காக பணியாற்றுகிற ஒவ்வொரு மனிதனும் மக்களோட மக்களாக இருக்கணும். மக்களோட கண்ணதாசன் செத்தா எத்தனை பேர் வந்தான் பாத்தீங்களா? பட்டுக்கோட்டை எவ்வளவு பேர் பெரிய கூட்டம். ஒரு மனிதன் வாழ்ந்ததுக்கு பின்னாடி வரலாறு இல்லை, இறந்ததுக்கு பின்னாடி தான் வரலாறு. எம்ஜிஆர் ஒரு ஆள் இருந்தாரு, இன்னும் உயிரோடு இருக்காரா இல்லையா? சேரிகளை பூரா எம்ஜிஆர் நினைவு நாள் என்ன பண்றான்? சூடன் சாம்பிராணி கொளுத்தி காலையிலேருந்து எம்ஜிஆர் படம் போட்டுட்டே இருக்கான். எம்ஜிஆர் உயிரோடு இருக்காரா இல்லையா? சேரிகள்ல உயிரோடு இருக்காரு. உன்னுடைய வரலாறு, உன்னுடைய வாழ்க்கை, எத்தனை பேர் நீ வாழ வச்சிங்கிறதான். அப்படி வாழ வைக்கலை அப்படிங்கிறதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
சார், இப்போ நீங்க வந்து இந்த vairamuthu அவர்களை பத்தி நீங்க எதுவுமே சொல்லலையே சார். vairamuthu அவர்களை பத்தி இப்ப எதுவுமே இல்லையா? இளையராஜா அவர்கள் பத்தி மட்டும் தான் இருக்கா?
இல்லை, vairamuthu பொறுத்த வரைக்கும் vairamuthu
ஏன்னா அவர் பேர்ல கூட நம்ம வந்து சரி, இளையராஜா அவர்கள் பேர்ல எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஆனா vairamuthu அவர்கள் பேர்ல அட்லீஸ்ட் காசிப்ஸ் இருந்தது இல்ல சார்.
என்ன இருக்குமா?
அவரை பத்தி கூட ஒரு தப்பான வந்து ஒரு விமர்சனங்கள் வந்து ஒரு பாடகி அவங்க மேல வந்து இது பண்ண வச்சது அப்படின்லாம் இருந்தது இல்ல சார்.
மீ டூ, சின்மயி மேட்ரு.
அதெல்லாம் இருந்தது இல்ல சார். அப்போ அவர் பேர்ல இருக்கும்போது இவர் பேர்ல அந்த குற்றச்சாட்டு கூட இல்லையே. அதனால நீங்க இவ்வளவு அந்தரங்கம் அசிங்கம்ன்றது இவ்வளவு பேசுறது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயமா பார்க்கப்படுது இல்ல சார். அதனாலதான் சார்
இல்லைம்மா, அதாவது நிறையா இணையதள உரிமையாளர்கள் பல தலைப்பை வச்சுக்கிறாங்க. அதுக்கு நாம் எப்படி பொறுப்பாக முடியும்? நான் பேசுவது என்னுடைய குரலில் வருவது மட்டும்தான் நான் பொறுப்பாக முடியுமே தவிர அவர்கள் வைக்கிற நான் பொறுப்பாக முடியும்.
தலைப்புக்கு நீங்க பொறுப்பு இல்ல.
அவங்க வியூவர்ஸ் உள்ள 1 லட்சம் பேர் வாட்டுன்னு வைக்கிறாங்க, நான் சொல்லாதெல்லாம் வைக்கிறாங்க.
வரணுன்றதுக்காக.
நான் போய் அதுக்காக எடிட் பண்ணிகிட்டு இருக்க முடியும்? எனக்கு அது வேலை இல்லை, எனக்கு நேரமும் இல்லை. அதனால் பல விஷயங்கள் என்னை மீறி நடக்குது. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நான் உரிமை கோர முடியும்? கோர முடியாது.
ஓகே சார், உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப
நன்றி, வணக்கம்.